இல்லையா? குளிக்கலாம் விடுவாங்க இல்லையா? நீர் வரத்து அதிகமாக இருந்தால் குளிக்க விட மாட்டாங்க. வந்துட்டீங்களா? எங்கேருந்து தான் வரீங்களோ? என்ன சொன்னாலும் திருந்தவே திருந்த மாட்டீங்க. திருந்தாத ஜென்மங்கள் இருந்த என்ன லாபம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிடிக்கலன்னா வேறு சேனலுக்கு போய் தொலையும். எதுக்கு இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? என்ன ரெக்வஸ்ட் பண்ணாலும் அது அது அப்படிதான். Trending teach was time out by Sakthivel for செகண்டா. ஏன் சொல்ல வரீங்க? தூக்கில் தொங்கிரு. வணக்கம் வணக்கம். முத்துக்குமரேசன் பிரதர் பிச்சுக்கிட்டு ஓட பார்க்குறார். அப்படியா பிரதர்? முத்து குமரேசன் பிரதர் தப்பிச்சு ஓடிடலான்னு பார்க்குறீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் சகோதரி அப்படின்றாரு. மலர் தங்கச்சி வணக்கம். எங்க போயிட்டீங்க இவ்வளோ நேரம்? சக்திவேல் அண்ணா எங்க போனீங்க அண்ணா? மண்ணா அண்ணா இரண்டு வார்த்தை கேளுங்க. யார்கிட்ட இரண்டு வார்த்தை கேட்டுட்டாலும் இப்போதுதான் வந்தேன் தங்கச்சி. வாங்க வாங்க, வணக்கம். என்னது நம்ம யார் சொல்றது? அவர் பேர் என்னது? அவர் யார் என்னது? முத்து குமரேசன் பிரதர் இங்க நடந்த ஆர்குமெண்ட் பார்த்துட்டு தெரிச்சு தலை தெறிக்க ஓடிட்டார் போல இருக்கு. ஆளை காணவில்லை. சக்திவேல் அண்ணா சாப்பிட்டாச்சா? டீ காஃபிலாம்? லைக் போட மறந்துடாதீங்க, லைக் போட்டுங்க ஃபர்ஸ்ட்டு.
முத்தான உங்கள் வாயில கொழுக்கட்டை. டீ காபி பிடிக்காது தங்கச்சி. நல்லது, நல்ல விஷயம். ஒரு கொழுக்கட்டை மண்டையன் வந்தான் என்கிட்ட வரக்குள்ள நல்லா தான் பேசினான். அதுக்கப்புறம் அவன் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டான். கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள தூக்கிட்டாங்க. இந்த சில்லற பசங்களாம் எங்கேருந்து தான் கிளம்பி வராங்களோ தெரியல. நாங்களாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம், எங்கன்னா போய் தொலைய வேண்டியது. சக்திவேல் பிரதர் இருக்கிறீங்களா லைன்ல? உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன். நான் என்ன சொல்றேன் அண்ணன், நீங்க என்னன்னு கேக்குறீங்க? என்னத்த நினைச்சீங்களோ? சக்திவேல் பிரதர், அந்த பூங்கண் ஐடியிலேருந்து ஒருத்தர், என்ன தங்கச்சி இது பூங்கண் ஐடியிலேருந்து நமக்கு கமெண்ட் பண்ணுவார்ல, மதியம் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணார். அவர் வந்தால் பிளாக் பண்ணி விடுங்க. எனக்கு அவர் மேலே தான் டவுட்டாக இருக்குது.